ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே BREAKING அண்ட் ஷாக்கிங்கான ஒரு அப்டேட். வந்த வேகத்திலேயே சீரியல் வந்து என் பண்றாங்க. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக யூடியூப் சேனலில் மட்டும் ரிலீஸ் ஆன ரோஜா சீசன் 2. நேத்திக்கே நம்ம பிரியங்கா சைட்லேருந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான எமோஷனலான ஒரு இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுவுமே ரோஜா ரிலேட்டடாக தான் இருந்துச்சு. ரோஜா ரோஜா 2 it continues அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. அண்ட் சர்ப்ரைஸ்க்கு வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தேங்க்மே பண்ணியிருந்தாங்க. அண்ட் சில செட் ஆஃப் ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சருமே ஷேர் ஆச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே வேட்டி சட்டை பட்டு சாரி எல்லாம் இருக்கும்போது மேபி அவங்களோட மேரேஜ் சீக்வன்ஸோட சீரியல் எண்ட் ஆகுது போல. இந்த விஷயத்தை ஆக்ட்ரஸ் மெர்சி மேம் அவங்களுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. Things end but memories last அப்படின்னு சொல்லிட்டு. ஜான் 6 தான் லான்ச் ஆச்சு. நியர்லி 1 ஆர் 2 மந்த்ஸ் கிட்ட ஆக போகுது சீரியல் லான்ச் ஆகி. நியர்லி 40 எபிசோட்ஸோட போயிட்டு இருக்கு. பட் யூடியூப்ல சீரியல் டெலிகாஸ்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் சரிகமா சேனல்ல போடுற சில எபிசோட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வியூஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. பட் ரோஜா 2க்கு அந்த அளவுக்கு வியூஸ் இல்லை அப்படின்றது தான் உண்மையான விஷயம். மேபி அதனால கூட சீக்கிரமே அவங்க வந்து வைண்ட் அப் பண்றாங்களா என்னன்னு தெரியல. But as of now Roja 2 end ஆகுது. பட் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு. மேபி அந்த ஸ்டோரியிலுமே பார்த்தீங்கன்னா ரோஜா வந்து சரிகமாவை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதனால ஒருவேளை ரோஜாவுடைய அடுத்த சீசனோ இல்லை அதர்வைஸ் அவங்களே ஹீரோயினா வேற ஒரு சீரியல் சேம் ப்ரொடக்ஷன்ல பண்றாங்களா என்னன்னு தெரியல. பட் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்றது மட்டும் நமக்கு உறுதியாக தெரிய வருது. ரீசெண்டாக நம்ம பிரியங்கா சைட்ல இருந்தும் இந்த மாதிரி ஸ்டோரிஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்க இன்ஸ்டால, என்னன்னு சொல்லிட்டு தெரியல. But anyways Roja 2 end ஆக போகுது. இது வந்து அஃபிஷியலான கிடைச்ச ஒரு அப்டேட் தான். பட் இருந்தாலும் அவங்க யார் சைட்ல இருந்தும் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக ஷேர் பண்ணல. மேபி சூன் நம்ம வந்து அப்டேட்க்கு வெயிட் பண்ணலாம். யாரெல்லாம் ரோஜா 2வை மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.